வணக்கம். பெண்களுக்கான ஒரு சில அழகு குறிப்புகள். பெண்கள் என்றால் அழகு என்று கவிஞர்கள் பாடுகின்றனர். ஆனால் இன்றைய பெண்கள் வீட்டு வேலையுடன் அலுவலக வேலையும் சேர்த்து செய்வதால் அவர்கள் தங்களின் அழகை பேணி பராமரிக்க நேரமில்லாமல் அவதிக்குள்ளாகிறார்கள். அதனால் சுலபமாக எளிதாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு சில அழகு குறிப்புகளை இப்பொழுது பார்ப்போம். கூந்தலை அலசும் பொழுது கடைசியில் சிறிதளவு வினிகரை ஒரு கப் தண்ணீரில் கலந்து அலசினால் கூந்தல் பளபளப்பாகும். இரவில் தூங்க செல்லும் முன் முகம், கை மற்றும் கால்களை நன்றாக கழுவி சுத்தம் செய்யவும். கை மற்றும் கால்களில் சிறிதளவு பாதாம் எண்ணெய் அல்லது மாய்ஸ்சரைசரை கொண்டு மசாஜ் செய்வதால் மென்மையாகவும் நல்ல நிறமாகவும் காணப்படும். பாலில் சிறிதளவு மஞ்சள் மற்றும் கடலை மாவை கலந்து குளித்து வந்தால் நல்ல நிறம் கிடைக்கும். கை முட்டிகளில் உள்ள கருமை நீங்க எலுமிச்சம்பழத்தின் சாறை தேய்க்க வேண்டும். உருளைக்கிழங்கின் சாறை முகத்தில் தடவினால் ப்ளீச்சிங் செய்த பலன் கிடைக்கும். கண் இமைகளில் பாதாம் அல்லது விளக்கெண்ணெயை 2 துளிகள் விட்டு தூங்கினால் கண் இமை கருப்பாக நீண்டு வளரும். குளித்த பின் கைகளில் கிளிசரின் மற்றும் பன்னீர் கலந்து தடவினால் கைகள் மென்மையாக மாறும். உதடுகளில் பாலாடையை தடவி வந்தால் வறண்டு போன உதடுகள் மென்மையாக மாறும். களைப்படைந்த கால்களை மிதமான உப்பு கலந்த சுடுநீரில் 5 நிமிடம் வைத்து பின் சிறிதளவு தேங்காய் எண்ணெயை தடவி தூங்கினால் இரவில் ஆழ்ந்த உறக்கம் வரும். தேங்காய் எண்ணெயில் சிறிதளவு கருவேப்பிலை, காய்ந்த நெல்லிக்காய் மற்றும் செம்பருத்தி இலை ஆகியவற்றை கலந்து கொதிக்க வைத்து பின்னர் ஆற விடவும். இதனை தினமும் கூந்தலுக்கு தடவி வர கருமையான பளபளப்பான கூந்தல் வளரும். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.